108 திவ்ய தேசத்தில் 21வது ஸ்தலமான இந்த கோவில் சந்திரதோஷத்தை நிவர்த்தி செய்கிற பரிகார ஸ்தலமாக விளங்கப்படுது. திருமண தடை உள்ளவங்களும் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வதற்கும் வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் நீங்குவதற்கும் இங்கே இருக்கும் பெருமாள் அனைத்து பிரச்சனையும் சரி செய்வார்னு சொல்லப்படுது.
மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள் அமர்ந்த கோலம், சங்கம் சக்கரம், மார்பில் மகாலட்சுமி, ஸ்ரீதேவி தாயார், பூமி தேவி தாயார், நந்திகேஸ்வரர். நந்தி இங்க அதிகார நந்தியா இருக்க தியான நிலையில நந்தி பகவான் பெருமாள் வழிபட்ட ஸ்தலம் இது. நந்திபுர விண்ணகரம்னு பேரு. இந்த பக்கம் பிரம்மா. இந்த ஒரே சன்னதியில பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரையும் ஒரே நேரத்துல சேவிக்கலாம் இந்த கோவில்ல. உற்சவர் ஜெகநாத பெருமாள், ஸ்ரீதேவி தாயார், பூமி தேவி தாயார்.
இந்த கோயிலில் இருக்க விண்ணகர பெருமாள் மேற்கு திசையை பார்த்தும் தாயார் செண்பகவல்லி கிழக்கு திசையை பார்த்தும் காட்சி அளிக்கிறாங்க. இந்த கோயிலோட அட்ரஸ் வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.